அனைவருக்கும் வணக்கம். நம்ம Adada Kanitham சேனலில் முந்தைய ஆண்டுகளில் கேட்கப்பட்ட கேள்விகள்லேருந்து போட்டித் தேர்வுகளுக்கான கணக்குகள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் 2012ஆம் ஆண்டு ஆசிரியர் தகுதி தேர்வு மறுதேர்வு நடத்தப்பட்டாங்க. ரீடெட்னு சொல்லுவாங்க. அக்டோபர் மாதம் நடந்தது. இந்த ரீடெட்டில் பேப்பர் 2ல இருக்க கணித கேள்வி. 8 பொருட்களோட அடக்க விலையானது 10 பொருட்களோட விற்பனை விலைக்கு சமமெனில் ஏற்படும் சதவீதம். இங்கே லாபம் அல்லது நஷ்ட சதவீதம் கொடுத்துருந்தா நம்ம எப்படி கண்டுபிடிக்க? இங்கே டேரெக்டாகவே இங்கே என்னன்னு சொல்லிட்டாங்க, நஷ்டம்னு கொடுத்துட்டாங்க. ஃபஸ்ட்டு இது லாபமா நஷ்டமா மாறுமான்னு ஃபஸ்ட்டு பாருங்க. 8 பொருளோட அடக்க விலை நீங்கள் எத்தனை பொருளை விற்றா தான் கிடைக்குதா? 10 பொருளை விற்றா கிடைக்குது. அப்போ 2 பொருள் எக்ஸ்ட்ரா நீங்கள் விற்க வேண்டியது இருக்குது. ஆனால் நீங்கள் போட்ட முதலீடு எத்தனை? 8 பொருளுக்கான முதலீடு எடுக்கிறதுக்கு 10 பொருளை விற்கணும்னா அப்போ கண்டிப்பாக அங்கே என்ன ஏற்படும்? நஷ்டம் தான் ஏற்படும். ரைட்டா? இப்போ பாருங்க, இதை நான் என்ன எடுத்துக்கிறேன்னா ஏ பின்னு 2 எடுத்துக்கிறேன். ஏன்னு ஒரு ஆளுக்கு பேர் வைக்கிறேன், பின்னு ஒரு ஆளுக்கு பேர் வைக்கிறேன். ஏங்கிறது எத்தனை பொருட்கள்? 8 பொருளோட அடக்க விலையை குறிக்கும். பிங்கிறது என்ன? 10 பொருள். 10 பொருளோட என்ன விலையை குறிக்கும்? விற்பனை விலையை குறிக்கும். இப்போ இதில் யார் பெருசாக இருக்கா? ஏவா பியா? பி தான் பெருசாக இருக்கான். அப்போ ஏ இங்கே என்னவாயிருது? சின்னதாயிருது. அப்போ கண்டிப்பாக அந்த கணக்கில் என்ன தான் ஏற்படும்னா நஷ்ட சதவீதம் தான் ஏற்படும். என்னதான் ஏற்படும்? நஷ்ட சதவீதம். ஆனால் உங்களுக்கு கேள்வியில் இங்கே நஷ்ட சதவீதம் கொடுத்துட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்கேஸ் கொடுக்கலைன்னா நம்ம அதை என்னன்னு எடுத்துக்கணும்னா நஷ்ட சதவீதம் தான் ஏற்படுத்தும். நஷ்ட சதவீதம் தான் நம்ம எடுத்துக்கணும். காரணம் ஒன்றே ஒன்று தான். 8 பொருளுக்கு போட்ட முதலீடுங்கிறது 10 பொருளை விற்றா தான் கிடைக்குதுங்கிறப்ப அப்போ 2 பொருளுக்கு நமக்கு இங்கே என்ன ஏற்படுதுன்னா நஷ்டம் தான் ஏற்படுது. ரைட்டா? அப்போ இங்கே ஏற்படுற அந்த நஷ்டத்துக்கான ஃபார்முலா நஷ்ட சதவீதம். நஷ்ட சதவீதத்துக்கு என்ன ஃபார்முலா? இப்போ யார் இங்கே பெருசாக இருக்கா? பி பெருசாக இருக்காங்க. அப்போ ஏ என்னவாயிருதான்? சின்னதாயிடுறான். யார் பெரிய ஆளாக இருக்கா? பி. பெருக்கல் என்ன போட்டுக்கணும்? 100. இந்த பிங்கிறது யாரு? 10 விற்பனை பொருள். பிங்கிறது யாரு? 10 விற்பனை பொருள். மைனஸ் ஏங்கிறது யாரு? 8. டிவைட் பை பிங்கிறது யாரு? 10 பெருக்கல் 100. 10ல் 8 போச்சுன்னா நமக்கு என்ன கிடைக்கும்? 2/10 பெருக்கல் 100. இந்த ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ என்ன ஆயிரும்? கேன்சல் ஆயிரும். 2 பெருக்கல் 10. ஒரு 10 10, 2 10 என்ன கிடைக்கு? 20. அப்போ எத்தனை சதவீதம் நஷ்டம் ஏற்பட்டிருக்கு? 20% நஷ்டம் ஏற்பட்டிருக்கு. அப்போ இந்த கணக்கோட விடைங்கிறது என்ன? 20%. அவங்க கொடுத்துருக்க ஆப்ஷனில் ஆப்ஷன் எதை குறிக்குது? ஆப்ஷன் பிஏ குறிக்குது.
Adada Kanitham சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.